வணக்கம். இன்றைக்கு நெல்லிக்காயை உட்கொள்வதால் கிடைக்கும் அற்புத நன்மைகளை பற்றி பார்க்கலாம். உடலிற்கு அதிக நன்மைகளை தரக்கூடிய பழங்களில் நெல்லிக்காயும் ஒன்று. நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிக அளவு நிறைந்துள்ளது. மேலும் vitamin A, vitamin B complex, மினரல்கள், தாதுச்சத்துக்கள், நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள் போன்றவை நிறைந்து காணப்படுகிறது. நெல்லிக்காயை வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை உட்கொண்டு வரலாம். பொதுவாக குழந்தைகளுக்கு ஒரு துண்டு அளவு கொடுத்து வந்தால் போதுமானது. நெல்லிக்காயை மாலை நேரத்தை விட காலை அல்லது மதிய நேரத்தில் உட்கொண்டு வருவது சிறந்தது. மேலும் நெல்லிக்காயை தேனில் ஊற வைத்தோ வற்றலாகவோ பொடியாகவோ செய்து எடுத்துக்கொள்ளலாம் அல்லது கறிவேப்பிலையுடன் சேர்த்து ஜூஸாக செய்து அருந்தலாம். இவ்வாறு நெல்லிக்காயை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் கிடைக்கும் முக்கிய 15 நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. நெல்லிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளதால் உடலில் உள்ள தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றச் செய்கிறது. இதனால் உடல் எடை குறைய உதவுகிறது. 2. நெல்லிக்காயில் மற்ற பழங்கள், காய்கறிகளை விட விட்டமின் சி அதிக அளவு நிறைந்துள்ளது. அடிக்கடி நெல்லிக்காயை உட்கொண்டு வருவதால் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்றுகளின் தாக்கத்தை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. 3. நெல்லிக்காயில் விட்டமின் ஏ ஊட்டச்சத்து நிறைந்துள்ளது. இது கண் பார்வை மங்குதல், கண்புரை, கண் சூடு, கண் அழுத்த நோய் போன்ற கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுக்கிறது. 4. நெல்லிக்காயை அடிக்கடி உட்கொண்டு வந்தால் உடலில் நச்சுக்களை அதிகரிக்கச் செய்யும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து உடலில் உள்ள செல்களை புதுப்பிக்க உதவுகிறது. புற்றுநோய் செல்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தி பல வகையான புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. 5. கல்லீரல் மற்றும் பித்தப்பையின் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது நெல்லிக்காய். இதை அப்படியே அல்லது ஜூஸாகவோ செய்து எடுத்து வந்தால் கல்லீரலில் உள்ள நச்சுக்கள், கொழுப்புகளை வெளியேற்றச் செய்யும், பித்தப்பை தொடர்பான நோய்களை தடுக்கும், கல்லீரல் மற்றும் பித்தப்பையின் செயல்பாட்டை அதிகரிக்கச் செய்யும். 6. நெல்லிக்காய் குளிர்ச்சித்தன்மை கொண்டது. இது அதிக உடற்சூட்டை குறைப்பதற்கும் பித்தம் அதிகரிப்பதை தடுத்து பித்தம் தொடர்பான நோய்களை குறைப்பதற்கும் உதவும். 7. அல்சர் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்கும் ஆற்றல் நெல்லிக்காயிற்கு உண்டு. நெல்லிக்காயில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்களும் துவர்ப்பு மற்றும் கசப்பு சுவையும் இரைப்பை, தொண்டை, குடல் போன்ற பகுதிகளில் உள்ள புண்களை குறைக்க உதவுகிறது. 8. நெல்லிக்காயில் நிறைந்துள்ள தாதுச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. இதை அடிக்கடி எடுத்துக்கொண்டால் இதய குழாய்களில் அடைப்புகள் ஏற்படுவதை தடுக்கிறது. மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைத்து இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது.
9. சர்க்கரை நோய் இருப்பவர்களுக்கு நெல்லிக்காய் அருமருந்து. சர்க்கரை சத்து அதிகம் இருப்பவர்கள் நெல்லிக்காயை உட்கொண்டு வரும் பொழுது அதிக சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் கணைய செல்களை புதுப்பிக்கவும் உதவுகிறது. சர்க்கரை நோயினால் ஏற்படும் பல்வேறு பாதிப்புகளை குறைக்கிறது. 10. நெல்லிக்காயை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் இதில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் சருமத்தை ஈரப்பதமாக வைக்கிறது. சரும வறட்சியை தடுத்து சருமத்தை பளபளப்பாக மாற்றுகிறது. மேலும் தலைமுடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்தி தலைமுடி அடர்த்தியாக வளர்வதற்கு சிறந்தது. உடலில் முதுமை தோற்றத்தை குறைத்து இளமைத்தன்மையை நீட்டிக்க உதவுகிறது. 11. நெல்லிக்காயில் உள்ள vitamin C, vitamin B complex, இரும்புச்சத்து போன்றவை உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தி இரத்த உற்பத்தியை அதிகரிக்கச் செய்கிறது. இரத்த சோகை குறைய உதவுகிறது. 12. எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் தன்மை நெல்லிக்காயிற்கு உண்டு. நெல்லிக்காயானது பற்கள், எலும்புகள் வலுவடையவும் மூட்டுகளில் ஏற்படும் அலர்ஜி, வீக்கங்களை குறைப்பதற்கும் சிறந்தது. 13. கருப்பை தொடர்பான நோய்களை குறைப்பதற்கு நெல்லிக்காய் உதவுகிறது. பெண்கள் நெல்லிக்காயை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் கருப்பையில் உள்ள கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்றும், கருப்பை கட்டிகள் ஏற்படுவதை தடுக்கும், கருப்பையின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும். 14. நெல்லிக்காயில் உள்ள மருத்துவ பண்புகள் நரம்புகளை வலுப்படுத்தவும் மூளையின் செயல்பாட்டை தூண்டி மூளையின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. 15. நெல்லிக்காயில் நிறைந்துள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலின் உட்பகுதியில் உள்ள வலி, வீக்கங்களை குறைக்கச் செய்கிறது. இவ்வாறு நெல்லிக்காயை வாரத்திற்கு இருமுறை உட்கொண்டு வந்தாலே இன்னும் எண்ணற்ற நன்மைகளை பெற்று உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க முடியும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.